அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவுல நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா, சிம்மராசி அன்பர்களுக்கு வருகிற சனி பெயர்ச்சி எது போன்ற பலன்களை தரும் என்று பார்ப்போம். இப்போ ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கும் மீனராசி அன்பர்களுக்கும் பயங்கரமான கஷ்டங்கள் வரும் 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 என்று எல்லா ஊடகங்களும் சொல்கிறது. இது உண்மையா அப்படின்னா இது உண்மைதான் ஓரளவுக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இதை புரிந்து கொண்டால் இதை தவிர்ப்பது எளிது அப்படின்னு அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப எது மாதிரியான கஷ்டங்கள் வரும், அதை எப்படி தவிர்க்கணும் அப்படின்னு பாருங்க. இப்போ சனி பகவான் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு கண்டக சனியாக இருந்த சனி பகவான் இப்பொழுது அஷ்டம சனியாக மாறுகிறார். அப்போ அஷ்டம சனி என்றால் அஷ்டம சனி என்றால் என்ன என்ன ஆயுள் ஸ்தானம். அப்போ எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடத்துல சனி ஆட்டி படைக்கும் அப்படின்னு ஒரு நிலை வருது இல்லையா? அப்போ எட்டாம் இடத்து சனி நாம கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ஹேண்டில் பண்ணி ஆக வேண்டும் என்பது மிக மிக நிச்சயம் அப்படின்னு அர்த்தம். இப்போ சொல்ல போவாங்க, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு, மாட்டிக்கோ அஷ்டம அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அப்போ அஷ்டம சனியில நாம இது வரைக்கும் பல க பத்து வருஷங்களுக்கு முன்னாடி செய்த காரியங்கள் கூட தண்டனை இந்த அஷ்டம சனியில கிடைக்கும் என்பது கண்கூடு. சரி, அதெல்லாம் ஒண்ணும் நியாயம் நேர்மையா இருக்கிறவங்களுக்கு இது ஒன்றும் பிரச்சனை இல்லை என்பது நிச்சயம், அதுவும் முக்கியம். சரி, அஷ்டம சனி என்ன பண்ணும்? உங்கள் சனி வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறது, வாக்குஸ்தானத்தை பார்க்கிறது, பணஸ்தானத்தை பார்க்கிறது, உங்களுடைய கல்வி ஸ்தானத்தை பார்க்கிறது. அப்ப இது எல்லாம் வந்து ஒரு சின்ன ஜோல்ட்டிங் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்ப rotation of money, money by insufficiency, இதெல்லாம் ஏற்படுவதற்கு, பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம முக்கியம் வைக்கணும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சனியினுடைய மூன்றாவது பார்வை உங்களுடைய தசமஸ்தானமான ஜீவனஸ்தானத்து மேல பட்டுருது. அப்போ உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல அங்க கை வைக்கிறாரு முதல்ல. அப்ப தொழில் ஸ்தானத்துல கை வைக்கிறதுனால தான் பணப்பற்றாக்குறை ஏற்படுது, குடும்பத்துல சலசலப்பு ஏற்படுகிறது. அப்போ தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு கவனம் தேவை. அப்ப தொழில் ஸ்தானத்துல வந்து ரொம்ப ரொம்ப மிக மிக கவனம் தேவை. நிறைய பேர் வந்து சஸ்பென்ஷன் ஆகக்கூடிய காலம் இதுதான். Dismissal from service, ousting order, இதெல்லாம் வந்து இந்த டைம்ல எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஏன் எதிர்பார்க்கலாம்னா நம்மளுடைய கேர்லெஸ்னஸ் அப்படின்னு தான் முக்கியம். அப்ப நம்மளுடைய கேர்லெஸ்னஸ்னால தான் இந்த காலங்கள் வருது. ஏன்னா அஷ்டம சனி வந்து நம்மளை வந்து மயக்கத்தை தந்துவிடும். இந்த மயக்கத்திலிருந்து நம்ம விடுபடணும். அப்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும், ஃபர்தர் ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணணும். அப்ப எட்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் குரு ப சனி பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த தொழில் ஸ்தானத்தினால பண வருவாய் அடிபடும். இதனால என்ன ஆகும்? உங்களுடைய அஞ்சாம் இடம் பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அடிபடுது. அப்போ உங்களுடைய எண்ணங்கள் மாறுகிறது. அப்ப எண்ணங்கள் வந்து குழந்தைகள் வந்து உங்க நம்மளுடைய சொல் பேச்சை கேட்கறதுக்கும் தயக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப குழந்தைகளிடமும் நம்ம பாலிஷாக நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆக இதுல இருந்து பார்க்கும்போது அஷ்டம சனி சார் இவ்வளோ கஷ்டமா கொடுக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க, கவலையே படாதீங்க. தொழில வந்து நீங்க கேர் கேர்ஃபுல்லா வேலை செய்யும் போது நிச்சயமாக அதிக லாபத்தை பெறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
அது மட்டும் இல்லை, நாள்பட்ட வியாதிகள், நாள்பட்ட கடன்கள் இருந்திருந்தால் அதுவும் பாதிக்கு பை பாதிக்கு மேல பைசல் ஆவதற்கும் வாய்ப்பு உண்டு. அஷ்டம சனி எப்படி ஆகும்னா ஆகும், எதிர்பாராமல் ஆகும். இதுவும் உண்மை. உங்களுக்கு தைரியத்தை மட்டும் நீங்க விட்டுறக்கூடாது. தைரியசாலியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வெறும் சனியினுடைய பலனை மட்டுமே வச்சு நம்ம பேசக்கூடாது. குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியும் அனலைஸ் பண்ணி கன்சிடர் பண்ணும்போது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பெரும் பிரச்சனை ஒன்றும் இல்லை, சமாளிக்கக்கூடிய பிரச்சனை தான் உண்டு என்று அறியப்படுகிறது. நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். நன்றி.